நம்ம இலக்கியா இருந்துட்டு இவ்வளோ நாளா நம்ம கௌதம ப கௌதம் கிட்ட ரேவதியை பத்தி சொல்லாதது எவ்வளோ பெரிய தப்பாயிடுச்சுன்னு பாருங்க. அதாவது இப்பதான் நம்ம சாணகியும் யோசிக்க போறாங்க. அவ்வளோதான், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, என்னதான் நடக்குதுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பத்தி இலக்கியா சொல்றேன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா அப்பவே அமைதியா விட்டுருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இப்போ நம்ம சாணகி ஃபீல் பண்ண போறாங்க. அதே மாதிரி இலக்கியாவும் வந்துட்டு அத்தை பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம ரேவதி அத்தைய பத்தி கௌதம் கிட்ட சொல்லாம போனது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வேற வழியே கிடையாது, இப்போ உண்மையா சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வேற யாரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பெத்தவங்க கிடையாது, ரேவதி அத்தை தான் உங்களை பெத்தவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரேவதி அத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லி போடுற ஒரு உரிமையை நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தராங்க. அதாவது என்னதான் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உண்மையான புள்ள இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தாலுமே கூட நம்ம கௌதம் வந்துட்டு அவங்கள தன்னோட சொந்த அம்மாவா நினைச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த எடுத்து எல்லா சாங்கியமும் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நடக்குது. ஒரு பக்கம் நம்ம கௌதம் கதறியல, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா கதறியல, ஒரே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் தான். அதுவும் இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இது எல்லாத்தையுமே கனவு கண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா நம்ப முடியுமா? ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. இப்போ ரேவதியை பத்தின உண்மையை கௌதம் கிட்ட சொல்லி தான் ஆகணும். சொன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா நடக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம கௌதம் அதாவது இப்போ நைட்டுல வந்து ஃபோன் வந்தது. அடுத்ததா நேரா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவும் கௌதமும் கிளம்பி போய் ரேவதியோட ரேவதிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட கேட்கும்போது டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஆனா இந்த கனவு எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் கார்ல கிளம்பி போயிட்டு இருக்காங்க இல்லையா அவங்க அத்தையை பாக்கிறதுக்காக. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு வேற ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம அங்க போனதுக்கு அப்புறமா ரேவதி அத்தையை பத்தி எல்லா உண்மையுமே கௌதம் கிட்ட சொல்லிடலாம், அவங்க முன்னாடியே எல்லாத்தையுமே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் போயிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கனவுல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எல்லாம் நடந்தது மட்டும் இல்லாம ரேவதி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டு பயங்கரமா கதறி வந்து பார்த்தீங்கன்னா அழுது பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சு இலக்கியா, என்னாச்சு என்னாச்சு, ஏன் இவ்வளவு பதட்டப்படுற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அதாவது கௌதம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்ல தெரியல, அது மட்டும் இல்லாம எனக்கு என்னன்னு ஒண்ணுமே புரியல, எனக்கு வேற வழியும் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம ரேவதி அத்தை இறந்து போன மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இலக்கியா எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே நல்லபடியா நடக்கும், அது மட்டும் இல்லாம ரேவதி அம்மாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, கண்டிப்பா அவங்க புள்ள வந்து இப்ப வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிட்டு இருக்கிறது எல்லாமே ஓகே தான், ஆனா அதுக்கு என்ன வழி அப்படின்றதுதான் தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட உண்மையான மகன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க நினைச்ச மாதிரியே ரொம்ப படுத்த படுக்கையா இருக்காங்க. டாக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ரொம்ப சீரியஸா இருக்காங்க. கண் முழிச்சு பார்க்கறது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வந்து கஷ்டமான விஷயம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனா இப்போ நம்ம ரேவதி கண் முழிச்சு பார்க்கறாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க மகனே, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலா அட்டாச் ஆயிருக்கிறதுனால அவங்க மகனே வந்து அம்மான்னு கூப்பிட்டா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவ்வளோ மோசமா இருக்கிறது கொஞ்சமாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களோட இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு காரணம் அவங்க ஃபீல் பண்ணது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் உங்களோட உண்மையான அம்மா ரேவதி ரேவதி அத்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இப்போ வந்து உண்மையை போட்டு உடைக்க ஆரம்பிச்சாங்க. என்ன சொல்ற இலக்கியா, நீ நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமா ரேவதி அத்தை வேற யாரும் கிடையாது, ஜானகி அத்தோட ஃப்ரெண்டு தான் ரேவதி அத்தை. அவங்களோட குழந்தைய எடுத்து தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தோம். ஜானகி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சா எங்க அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா சொல்லாம இருந்துட்டு இருந்தாங்க. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நானும் இவ்வளவு நாளா என்னையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ ரேவதி அத்தை இவ்வளோ பெரிய சுச்சுவேஷன்ல இருக்க போது என்னால இந்த ஒரு உண்மையை சொல்லாம விட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. அதே மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போவாச்சும் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு வார்த்தையால கூப்பிடுறாங்க. ஏன்னா எல்லா உண்மையுமே தெரிஞ்சு கூப்பிடும்போது ஒரு சுவாரஸ்யம் இருக்கு பாத்தீங்களா. அந்த ஒரு விஷயம் தான் இப்போ நம்ம ரேவதியை காப்பாற்ற போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.